நடைபெற்று கொண்டிருக்கும் நாடாளுமன்ற அமர்வில் ஜனாதிபதி யாழ் வருகை தொடர்பில் கனித் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் உரையாற்றுகையில் இடையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்களால் அங்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் உங்களைப் போல எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு புத்தகத்தில் நாங்கள் பாதிவிடவில்லை உங்களைப் போலவே நாங்களும் நடந்து கொள்ள முற்பட்டால் உங்களுக்கு ஒளிய இடம் இருக்காது உங்களுடைய அச்சுறுத்தலுக்கும் உங்களுடைய மிரட்டலுக்கும் நாங்கள் பயப்படவில்லை உங்களுக்கு நாடாளுமன்றத்தில் உரிய அற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்றால் நீங்கள் அதை எதிர்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் எதிர்கட்சியிடம் உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நேரத்தை கேட்டு பெற்றுக் கொண்டு உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் உரையாடுங்கள் என அவர் தெரிவித்தார் அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைம் டைம் கேட்டு பெற்றுக் கொள்றதுக்கு முடியல நான் எதிர்பார்த்தேன் எங்களுடைய நீர்வள அமைச்சர் சந்திரகுமார் அவர் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன் நான் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்தவன் தேசிய தலைவன் பிரவாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்பினாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் தயாராக தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள ஜால் பிறந்த எந்த தமிழனும் ஜாழ்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலையரும் ஜோசிக்கலாம் தான் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளை உயிரிழத்த என்னுடைய தேசிய தலைவர்கள் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம் தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போய்கிறது அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்தரி தோட்ட குமுறை பம்பே சொல்லுவார்கள் சிங்களத்திலும் சொல்லுகிறேன் மூன்று கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை நிலப்படை கரும்புலிப்படை இதுவும் போய் ஆகாய படை வைத்திருந்ததுதான் தமிழீழம் எங்களுடைய எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா உருவாக்கிய பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவச்சேரியிலும் போய் எங்களுடைய உரிய ஜனாதிபதி போய் உள்ளுராட்சி சேவை தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை ஜாழ்ப்பாணத்தில் மண் இப்போது செய்திருக்கிறது அது மட்டுமல்ல ஜாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெறிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள் பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள் நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன் என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த சம்பவத்துக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி இது பதிலை அடுத்த இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்